ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் சீகம்பட்டி கிராமம் பொன்முச்சந்தி அருகில் பூர்த்தி கோவிலில் அமைந்துள்ள அருள்மிகு அந்தாள ஈஸ்வரி உடனான திருமுக்தீஸ்வரர் ஆலய மாபெரும் குடமுழுக்கு விழா ஆனி மாதம் 28ஆம் நாள் 12.07.2024 வெள்ளிக்கிழமை காலை 9:15 மணிக்கு மேல் 10:24 மணிக்குள் நடைபெறுவதால் அனைத்து சிவ அன்பர்களும் தவறாமல் கலந்து கொண்டு திருமுக்தீஸ்வரரின் அருளை பெற அன்புடன் அழைக்கின்றோம். இக்கோவிலானது 8000 ஆண்டுகளுக்கு முன்பு அமையப்பெற்ற மிகவும் பழமையான திருக்கோவிலாகும். ஏறத்தாழ 300 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. அனைத்து மெய்யன்பர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்வது velmurugan kalaikkoodam. எங்களிடம் அச்சகம், flex, web design, photos and videos மற்றும் பக்தி மலையில் பரவசமடைய எங்களது யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் இறைப்பணியில் velmurugan kalaikkoodam, Manapparai.